அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அன்பார்ந்த வாடிக்கையாளர்களுக்கு இங்கு இயங்கி வந்த எஸ்கே கார்வாஸ் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. இது சரியாக இருக்கிறது. அடுத்து தாலுகா ஆபீஸ் எதிர்ப்புறம் போட்டிருக்காங்க பாருங்களே. எதிர்ப்புறம்னு பெரிய இரு வரக்கூடாது, அதாவது வல்லின ரகரம் வரக்கூடாது. எந்த ரகரம் வரும் அப்படின்னா இடையின ரகரம் வரணும். இடையின ரகரம் வரும்போது அது பக்கத்தில் ஒற்றெழுத்து வரணும். எதிர்கூட்டல் புறம், எதிர்ப்புறம். இந்த புறம்னு பெரியரா போட்டு, அதாவது வல்லின ரகரம் போட்டு புறம் போட்டோம்னா வெளியே அப்படிங்கிற பொருளை குறிக்கும். பேருந்துல கூட நீங்க போட்டுப்பாங்கல்ல, கரம் சிரம் புறம் நீட்டாதேன்னு போட்டுப்பாங்க. இப்போ கரம்னா கை, சிரம்னா தலை, புறம்னா வெளியே அப்படின்னு. அப்ப கரம் சிரம் புறம் நீட்டாதே அப்படின்னா வெளியே நீட்டாதே அப்படி பொருளை குறிக்கும். அப்ப புறம்ங்கிறது என்ன அப்படின்னா வெளியே அப்படிங்கிற பொருளை குறிக்கும். புறம்னா இடம்ங்கிற பொருளை குறிக்கும். எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அப்ப எதிர்கூட்டல் புறம், எதிர்ப்புறம்னு சின்ன இரு போட்டு, அதாவது இடைநகர இரு போட்டு இப்பு போடணும். அப்ப எதிர்ப்புறம் என்பது சரியாக இருக்கும். அதே மாதிரி கழனிவாசல் எஸ்பிஐ ஏடிஎம் எதிர்ப்புறம் போட்டிருக்காங்க, அங்கே சொன்னது இங்கேயும். அப்ப எதிர்கூட்டல் புறம், எதிர்ப்புறம் சொல்லி இப்போ வரணும். அடுத்து வாடிக்கையாளர்கள் போட்டிருக்காங்கல்ல, வாடிக்கையாளர்கள் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னா, வாடிக்கையாளர் அப்படின்னாலே அருங்கிறது பலர்பால் விகுதி. பலர்பால் விகுதியை தொடர்ந்து கல்விகுதி வர தேவையில்லை. அப்ப வாடிக்கையாளர் ஆதரவு தருமாறு பணிவுடன் போட்டிருக்காங்க பாருங்க. எந்த நீ போட்டிருக்காங்க பாருங்களே, ரன்னகர நீ போட்டிருக்காங்க. தன்னகர நீ வரணும், அதாவது மூன்று சுழி நீ வரணும். ரெண்டு சுழி நீ போட்டால் என்ன பொருளை குறிக்கும்? பனினா குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய இடம். இப்போ பனினா குளிர்ச்சிங்கிற பொருளை குறிக்கும். ரெண்டு சுழி நீ போட்டால் பனிக்குலை சொல்றோம்ல, இப்போ பனிமூட்டம் இதெல்லாம் சொல்றோம்ல. அப்ப குளிர்ச்சி பொருந்திருக்கக்கூடியது ரெண்டு சுழி நீ போட்டு பனி. ஆனா இவங்க என்ன போட்டிருக்கணும்? பணிவுடன் போடணும். அதாவது பணிவுடன்னா தாழ்மையுடன் சொல்றாங்கல்ல. அப்ப பணிவாக இருத்தல், பணிவுடன் கேட்டுக்கொள்ளுதல். அப்ப பணிங்கிற மூன்று சுழி நீ வரணும், அதாவது தன்னகர நீ வரணும். அப்புறம் தன்னகர நீ போட்டு பனின்னு போட்டாதே மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கேட்டு கொள்கிறோம் போட்டிருக்காங்க பாருங்க. கேட்டு கூட்டல் கொள்கிறோம், கேட்டு கொள்கிறோம் மிக்க வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, அந்த கேட்டுங்கிற இட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து வல்லின எழுத்து, தூங்கிறது உகரம். அப்ப வல்லின எழுத்தை தொடர்ந்து உகரம் வருதா, அப்ப அது வன்றொடர் குட்டியில் வரும். வன்றொடர் குட்டியில் வரும் எங்கெங்கெல்லாம் வருதோ அதனை தொடர்ந்து ஒற்றெழுத்து வரும். அப்ப கேட்டு கூட்டல் கொள்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம் இக்கு வரணும். சரிங்களா? இந்த மாதிரியான பிழைகளை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.